நம்முடைய நோக்கம் மூச்சுக்கு மூச்சு தேவனுடைய ராஜ்யமாய் இருப்பதாக. ஏன் சம்பாதிக்கிறீங்க? ராஜ்யத்தை கட்ட. ஏன் ஆராதிக்கிறீங்க? ராஜ்யத்தை விரிவாக்க. ராஜ்யம், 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 ராஜ்யம். சத்தமா சொல்லுங்க, தேவனுடைய ராஜ்யம், தேவனுடைய ராஜ்யம், தேவனுடைய ராஜ்யம், தேவனுடைய ராஜ்யம். இதை சரியா புரிந்து கொள்ளணும்னா இயேசுவை சரியாய் புரிந்து கொள்ள வேண்டும். நான் பிசாசுடைய தந்திரம் என்ன அப்படின்னா, இயேசுவை விட பரலோகம் மேலானதாய் அப்படி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி விட்டான். எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? இயேசுவை விட பரலோகத்தை ஒரு பெரிய பிம்பமா காட்டி விட்டான். தேவனை விட பரலோகத்தை ஒரு பிம்பமாய் காட்டினதுனால பரலோகம் என்று சொல்வதை விட அந்த புதிய எருசலேம் பரலோகத்தை விட்டு இறங்கி வருது பாத்தீங்களா, அந்த புதிய நகரம், அதை ரொம்ப பெருசா காட்டினதுனால வாழ்கிற தேவனை பற்றி மனிதனுக்கு கவலை இல்லாமல் போச்சு. முதல் முறை இந்த பூமியில் இயேசு வந்து அவர் செய்து முடித்த அந்த செயலை பற்றி அக்கறை இல்லாம போச்சு. இந்த பூமியை விட்டு பரலோகத்துக்கு போகணும்னு துடிக்கிறான். முதல்ல அவர் வந்து செய்த அந்த செயலை நம்பல, அதை புரிந்து கொள்ள பிரயாசப்படாம மீண்டும் இயேசு வர வேண்டும் என்று விரும்பினான். ரெண்டும் தப்பு. புரியுதா உங்களுக்கு? ரெண்டே விருப்பம், ஒண்ணு பரலோகத்துக்கு போகணும், இல்லைன்னா இயேசு இந்த பூமிக்கு வரணும். ரெண்டும் தப்பு. ஏங்க, முதல்ல அவர் வந்து பெரிய காரியத்தை செய்திருக்கிறார். ஆமே, அதையே புரிந்து கொள்ள இந்த ஜென்மம் போதாது. எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் சிலுவையில் புதைந்து கிடக்கும் மர்மங்களை புரிந்து கொள்ள முடியாது. ஆனா ரெண்டாவது அவர் வரணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, அப்படி நம்ம கூப்பிடுகிறதுனால, இல்லை ஏதோ கொஞ்சம் பஞ்சம் வந்ததுனால, ஏதோ கொஞ்சம் கொள்ளை நோய் வந்ததுனால இயேசு இந்த பூமிக்கு வர முடியாது. என்னைக்கு பரலோகத்தின் மகிமை, இன்னைக்கு இயேசு மேல இருக்கிற அதே மகிமை இந்த பூமியில் வெளிப்படுமோ அன்னைக்கு இயேசு இந்த பூமியில கால் வைப்பார். இப்படி நான் சொல்றேன், வருவார் என்று சொல்வதை விட இயேசு இந்த பூமியில் வெளிப்படுவார். அந்த நாள் பரலோகமும் பூமியும் ஒன்னா இருக்கும், வித்தியாசமே இருக்காது. அதான் இயேசுடைய ஜெபம். அங்க என்ன சித்தம் இருக்கிறதோ அந்த சித்தம் இந்த பூமியில் நிறைவேற வேண்டும். அப்படி ஒரு நாள் வரும்போது இயேசு இந்த பூமியில் வெளிப்படுவார். இயேசு வரமாட்டார்னு சொல்லல, அவர் வரணும்னா சில வேலை எங்க நடந்தாக வேண்டும், அதில் மேல நம்முடைய நோக்கத்தை வைக்க வேண்டும் என்று நாம் போதிக்கிறோம்.
Yeah.